தமிழ் படங்கள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சில சீன்ஸ்ல திருக்குறளை ரெஃபரன்ஸா சில டைரக்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. mudhalvan படத்தோட இந்த எபிக் இன்டர்வியூ சீக்வன்ஸை யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. ஒரு நாள் முதலமைச்சரா இருந்து பாரு, இது ஒரு முள் படுக்கைன்னு உனக்கு புரியும்னு ரகுவரன் சேலஞ்ச் பண்ணினதுக்கு அப்புறம் அர்ஜுன் பேனிக் ஆவாரு. அப்போ ரகுவரன் இந்த திருக்குறளை சொல்லியிருப்பாரு.
ஒரு நாட்டு தலைவங்கிட்ட விளையாடக்கூடாது. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்னு. இதான்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு நாட்டோட அரசரா சார்ந்து வாழ்றவங்க நெருப்புல குளிர்காயிற மாதிரி அவரை நீங்காமலும் வாழணும், அதே நேரத்துல ரொம்ப பக்கத்துல போய் அணுகாமலும் வாழணும். எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இந்த குறளை இந்த டைலாக்ல வச்சிருக்காரு ரைட்டர் சுஜாதா. அப்புறம் முதலமைச்சர் ஏன் இந்த திருக்குறள் எல்லாம் சொல்றாருன்னு நீங்க யோசிக்கலாம். இந்த ரகுவரன் கேரக்டரே அப்போ முதலமைச்சரா இருந்த ஒரு நபரை இன்ஸ்பயர் பண்ணி எழுதுனதுதான்.
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ko படத்தோட கிளைமேக்ஸ்ல வசந்தன் கேரக்டரோட ட்ரூ ஃபேஸ் என்னன்னு ரிவீல் ஆயிருக்கும். அவர் இறந்தும் போயிருப்பாரு. இதைத்தான் நியூஸா பப்ளிஷ் பண்ண ரேணு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போதான் ஜீவா போன்ல இப்படி சொல்லியிருப்பாரு.
Kill the story. Kill the story.
ஏ
இது பிரிண்ட் ஆகக்கூடாது. நான் சொல்றது கேளு, நான் சொல்றது செய்.
ஏ உன் ஃப்ரெண்ட் உன்னையே விலைக்கு வாங்கிட்டானா? அத்தனை கொலை பண்ணவன சும்மா விட சொல்றியா?
இல்ல, அவ இல்ல. Vasanthan is dead.
அவன் செத்ததுக்காக உண்மையெல்லாம் மறைக்கணுமா?
ப்ளீஸ் ரேணு, புரிஞ்சுக்கோ. சிறுகைகள் டீமே தப்பு பண்ணல. வசந்தன் ஒருத்தன் தான் தப்பானவன். மத்தவங்களுக்கு யாருக்குமே இந்த சதி வேலையை பத்தி தெரியாது. இப்ப உண்மை தெரிஞ்சா ஆட்சி கலையும். நல்லதை நம்பி நல்லதே நடக்கும்னு ஓட்டு போட்ட கோடிக்கணக்கான மக்கள் முட்டாளாவாங்க. இனிமே ஜென்மத்துக்கும் ஒரு யங்ஸ்டர் கூட ஓட்டு கேட்டு போக முடியாது.
ஸோ வசந்தனை தியாகியா சித்தரிச்சு ஒரு பொய்யான நியூஸை பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதுக்கு ரெஃபரன்ஸா கேவி ஆனந்த் என் கார்டுல இந்த திருக்குறளை போட்டிருப்பாரு. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். அதாவது ஒரு நல்லது நடக்கணும்னா அந்த இடத்துல சொல்ற பொய் தப்பு இல்லைன்னு அர்த்தம். இதே மாதிரி இன்னும் நிறைய திருக்குறள் பயன்படுத்தப்பட்ட படங்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.